இந்த குணபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து அறிவழகன் என பெயர் கொண்டு சிறும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தாயை காண வேண்டுமே. அம்மா, ஆராரிராரோ, நான் இங்கு பாடு, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி.
ஆராரிராரோ நான் இங்கே பாடு, தாயணி கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
வாழ காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதம் நான்கு சொன்னதே அதை நான் அறியேனே. அம்மா என மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறதே. மம்மி,
ஆராரிராரோ நான் இங்கே பாடு,
மாமா உட்காந்துக்கிறாங்க.
தாயணி கண்ணுறங்கு.
வேறில்லாத மரம் போல் நீ பூமியில் நட்டாயே, ஊர் கண்ணெந்த மேலே பட்டால் உன் உயிர் நோக்க தாயே.
என்னை தாயே
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கு இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயை மாறினது.
ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயணி கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
மகனே அறிவழகா, வாடா, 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 வாடா. என்னடா இது?
என்னம்மா?
ஏண்டா இவ்வளவு ஒரு பெரிய புள்ளியா இருக்கிற இடுப்புல உட்காரு நியாயமா?
என்னம்மா? என்னம்மா?
என்ன நியாயம்டா?
நான் ஏறி உட்காராம வேற யாரும்மா ஏறி உட்காருவாங்க?
அதுக்கு சொல்லலடா, பெரிய புள்ளியா இருக்கிற இப்ப கூட இடுப்புல உட்காரலாமா?
நான் சின்ன புள்ளியா இருந்தாலும் சரி, பெரிய புள்ளியா இருந்தாலும் சரி, எப்பவுமே உன் மேலதாம்மா வந்து உட்காருவேன்.
அப்படியா?
ஆமா.
இறங்குடா, இடுப்பு வலிக்குதுடா.
ஆஹா, இறங்க மாட்டேன்.
என் பட்டு இல்ல, என் தங்கம் இல்ல.
ஆஹா ஆஹா.
ராகவா, ராகவா,
என்னம்மா எனக்கு கடைசி அங்க கொண்டு போய் சேர்த்துட்டேன்?
சாமி சமரத்துல கோவை சரள இடுப்புல உட்காந்து ஏறி ஏறி உட்காருவேன்.
அம்மா, அவர் பேய்க்கு பயந்துட்டாங்க அம்மா மேல ஏறி உட்காரு, நான் பாசத்துல ஏறி உட்காரலம்மா. என்னை இட்டுன்னு போய் அவர்கிட்ட செய்யறேன் நியாயமா?
அப்படியா? சரி சரி சரி, தங்க கோச்சுக்காதடா.
ராகவன் சேகலம்பா உயர்ந்த மனிதன். பல அநாத ஆசிரமும் பல இந்த நாட்டில் நிறைய நன்மை செய்கிறார் அவர்.
ஆமாண்டா, நிறைய நன்மை செய்யறாரு அவரு.
உண்மைதாம்மா.
அப்படியே நின்ற
ஆ சரிம்மா. என்னம்மா பண்ற?
ஏ வளையல்ரா, சுத்தி போடணும்டா உனக்கு. எல்லாரும் எல்லாரும் உங்க மேல தான் இருக்குது. அம்மா சுத்தி போடணும்டா.
ஆ
வாரத்துக்கு ஒரு முறை சுத்தி போடணும் பிள்ளைங்களுக்கு.
சரி போடு.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, அகத்து கண்ணு, பக்கத்து கண்ணு, படுக்கை கண்ணு, பாட்டா கண்ணு, தாய் கண்ணு, பாபு கண்ணு, எல்லா கண்ணு போடு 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 போடு.
துப்பிட்டுமா?
எல்லா கண்ணு போயிடுச்சு.
சரிம்மா.
சரி, பள்ளிக்கூடம் போய் வந்துட்டியா?
அம்மா பள்ளிக்கூடம் போய் வந்துட்டுமா. இன்னைக்கு எனக்கு பள்ளிக்கூடம் லீவு, அதனால நான் காட்டுக்கு போக போறேம்மா.
ஏ அங்க போய் காட்டுக்குள்ள போக கூடாதுடா.
ஏம்மா?
மதம் பிடிச்ச யானை இருக்குதா என்ன?
அம்மா நான் இப்படியே வீட்லயே இருந்துட்டா எனக்கு எப்படிம்மா தைரியம் வரும்?
அதுக்காக
காட்டுக்கு போய் 4 மணிக்கு பார்த்தாதாம்மா எனக்கு பயிர் தெரியும். அதனால காட்டுக்கு போயிட்டு அங்க இருக்க முயல் குட்டிலாம் பிடிச்சிட்டு வந்து நம்ம வீட்டுல விளையாடலாமா?
சொன்னா கேளுடா.
இதோ இங்கதாம்மா பக்கத்துல தாம்மா இருக்கு காடு.
பக்கத்துல தான் எனக்கு தெரியும். அந்த காட்டுல போன வாழ வேணாம்டா, போகாதடா, சொன்னா கேளுடா.
போயிட்டு வரேம்மா. அம்மா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தானம்மா கேக்குறேன்.
சரி, பிடிவாதக்காரு பிள்ளைங்க ஆசைப்படுறது செய்யறதுதான் தாயோட கடமை. சரியா?
சரிம்மா போயிட்டு வந்து சாப்பிட்றேம்மா.
போறது போற ஒரு வாய் சாப்பிட்டு போயேன்டா. ஏ சாப்பிட்டு போடா, பட்னியா போக கூடாதுடா.
சீக்கிரமா வந்துடுமா போயிட்டு. பரவாயில்லம்மா, நான் சீக்கிரமா வந்துடுமா.
சரி, எங்கனா போ எங்கனா வா. பிள்ளைங்களை கூட மூளை கட்டு பசங்களை கூட சேராத.
கண்டிப்பா சேரவே மாட்டேம்மா.
மோசமான பசங்க அவனுங்க பாட்டுக்கு லேக லேக லேகையா சுத்துறாங்க, மஞ்சோலி மஞ்சோலியா.
சுத்தி கிடக்குறானுங்க மொத்த பேரும்.
அவனுங்களோட சேர.
யாரு கூட சேர மாட்டேம்மா.
சரியா? சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு.
சரிம்மா, பாய்மா.
பத்திரம்பா, போயிட்டு வா.
எப்படியோ ஒண்ணு அம்மா போமா.
என்ன மாமா? ஏறம்மா.
எப்படியோ ஒண்ணு காட்டுக்கு போய் ஒரு அம்மா என்ன சம்மதம் கேட்டாச்சு. நேரா போனா சீக்கிரமா போக முடியாது, குறுக்கு வழியில போயிட்டு வரேன்.
என்ன உள்ள கட்டி போற பேய்க்காரன், எனக்கு உள்ள கட்டி போற பேய்க்கார பையன். ஐயோ புள்ளி.
தாயழுதானே நீ வர, நீ அழுதானே தாய் வர, பேசிரை காணும் வெண்ணிலா தேய்வதுண்டோ என் நிலா, உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட போல் உன்னை மெல்ல தாங்கிடும் விழி மூடாதே சின்ன தாயிவன் நராசாவே உள்ளில் தோன்றி சின்ன ரோசாவே.
அம்மா அழ வேண்டாம் அம்மா. நீங்கள் யார், உங்கள் மகன் யார்? என்னை எதற்காக அம்மா மகளே என்று அழைக்க வேண்டும்?
ஐயா, எனக்கோ ஒரு பிள்ளை இருந்தா, ஆனால் அவன் என்ன ஏதானான் என்று தெரியவில்லை ஐயா.
என்ன காரணம்
ஐயா, உன்னை பார்த்த உடனே தன்னை அறியாமல் உன் மீது எனக்கு பாசம் வந்து விட்டது ஐயா.
அப்படி என்றால் ஏன், எதனால்
என்னவென்றே தெரியவில்லையே. நான் பெற்றெடுத்த பிள்ளையை பார்ப்பது போலவே இருக்கிறதே உன்னை பார்க்கின்ற பொழுது.
அம்மா? அப்படின்னா உங்க மகன் காணலையே அம்மா, ஆகையால் தான் இப்படி இருக்கின்றீர்களா?
ஆமா ஐயா,
அம்மா நீங்க கவலைப்பட வேணாம் அம்மா. உங்க மகன் எங்க இருந்தாலும் சரி கண்டுபிடிச்சு நான் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கிறேம்மா.
ஐயா
அது வரைக்கும் நீங்க எங்க வீட்டுல இருங்க அம்மா.
பசிக்குதுப்பா, தாகமா இருக்குதுப்பா.
வாமா, பக்கத்துல தாம்மா இருக்கு வீடு, வாங்கம்மா வாங்கம்மா.
காட்டுக்கு போன பிள்ளை என்ன வீடு வந்து சேரல. மகனே அறிவழகா,
வந்துட்டுமா.
எங்கடா போயிருந்த?
அம்மா காட்டுக்கு போயிட்டு வர என்ன எதனால தெரியுமா காலதாமதமாச்சு?
எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? என்ன காலதாமதம்?
வர வழியில ஒரு அம்மாவை பார்த்தோம்மா. அவங்க யாருன்னே தெரியல, என்னை பார்த்து மகளேன்னு சொல்லிட்டு அழுதாங்கம்மா.
ஐயோ பாவம், யார் என்னன்னு கேட்க வேண்டியதானே, எதுக்கு அழறாங்கன்னு.
இருந்தாலும் அதெல்லாம் தெரியலம்மா. அவங்க மகன் இல்லைன்னு சொன்னாங்க, ஆறுதல் வார்த்தை சொன்னம்மா.
அவன் பிள்ளை இல்லாதவங்கடா, உன்னை பார்த்ததும் அவங்க மகனா நினைச்சிருப்பாங்க.
அம்மா அது மட்டும் இல்லம்மா, அவங்கள பார்க்கும்போது என்னையே அறியாம ஏதோ ஒரு பாசம் அவங்க மேல வந்ததுமா.
பாடுறதுக்கு என்ன போல இருந்திருப்பாங்க, உனக்கு அப்படி தோணி இருக்கும்.
அப்படியாம்மா?
ஆமா, நீ அதுக்காக வருத்தப்பட
சரிம்மா. அம்மா இருந்தாலும் பசி எடுக்குதுன்னு சொல்லிருக்காங்கம்மா, நம்ம வீட்டுக்கு கூட்டி வந்துருக்கணுமா, சாப்பாடு கொடுக்குறீங்களாம்மா?
அழைச்சிட்டு போற தயிர் சாப்பாடுக்கு சாப்பிடுவாங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம் தாயே.
யாருமா நீங்க? ஏன் அழறீங்க? எதுக்காக அழறீங்க? தன்னந்தனிமையில காணத்துக்குலாம் ஏன் போறீங்க? பெண்ணாக பிறந்தவங்க எப்பொழுதுமே சிரிச்ச முகத்தோட இருக்கணும். சிரிச்ச முகத்தோட இருந்தாதான் மகாலட்சுமி துணை இருப்பான்னு சொல்லுவாங்க. அழக்கூடாதும்மா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி அதை மனசுலயே போட்டு தாங்கிக்கணும்.
அம்மா தாயே தாயே அம்மா, எனக்கு மட்டும் என்ன ஆசையா காலமெல்லாம் அழுது கொண்டு இருக்க வேண்டும் என்று.
அழக்கூடாது. ஏன் அழற? அழாதம்மா. ஏமா அழற?
தாயே, நான் ஒரு வாழ்வு கெட்ட பாவி அம்மா. அம்மா, எனக்கு என்று தாய் இல்ல, தந்தை இல்ல, சொந்த பந்த உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அக்கா தங்கை யாரும் இல்லாத அனாதை அம்மா.
ஐயோ
என்னுடைய நாடு கனகபுரி நாடு. அந்த கனகபுரி நாட்டில் பூக்கார பொண்ணுக்கு மகளாக பிறந்தவள் அம்மா. என் பெயர் கண்ணகி அம்மா, கண்ணகி அம்மா.
அப்படியா?
அந்த கனகபுரி நாட்டு அரண்மனையில் வேலைக்காரியாக வாழ்ந்து வந்தேன்.
பிறகு
அந்த நாட்டு மன்னனுடைய மகன் கதிரவனை உயிருக்கு உயிராக காதலித்தேன்.
யார் கதிரவனா?
ஆமாம்மா, உண்மையாக நேசித்தேன்.
உண்மையாகவா?
அவரை நம்பி என் கற்பையை நான் பறிகொடுத்து அவருடைய குழந்தையை 3 மாதமா சுமந்து கொண்டிருந்தேன் அம்மா. அம்மா, இந்த உண்மை தெரிந்து மன்னர், மகாராணி, நாட்டின் தளபதி இவர்கள் மூவருமாக ஒன்று சேர்ந்து என்னை சாட்டை கட்டி வேட்டையாடி கர்ப்பிணி பெண் என்று கூட பாராமல் என் குடிசை நான் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்கள் அம்மா. தாயே, எரிகிற தீயில நானும் எரிந்து சாம்பலாகி இருப்பேன் அம்மா. இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக எரிகிற தீ இருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவென்று, உடுத்த உணவென்று, படுக்க பாய் என்று ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியை பிச்சை எடுத்தேனம்மா.
மச்சான் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா.
நிறைவாத கர்ப்பிணியானே அழகு வாழ்ந்த ஆண்மகனுடைய பிறந்தம்மா.
பிறகு
அம்மா, குழந்தை பிறந்தது ஆடையெல்லாம் உதிரமாக இருக்கிறது என்று கானகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆழத்திற்கு முன்பதாக வைத்துவிட்டு குளக்கரைக்கு சென்று அம்மா குளித்து முடித்து ஆடைகளை துவைத்து வரும் நேரத்தில் ஏன் குழந்தையை காணவில்லை அம்மா?
ஐயோ அம்மா, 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 என்ன மன்னிச்சிடுங்கம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
தாயே, என் கதையை கேட்டு நீங்கள் எதற்காக கண்ணீர் வடிக்கின்றார்? எழுதுங்கள் அம்மா, எழுதுங்கள்.
அம்மா, உங்க கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீருக்கு இந்த பாவி நானும் ஒரு காரணம்.
என்ன,
ஆமா
இந்த கண்ணகியுடைய கண்ணீருக்கு காரணம் நீயா?
ஆமாம்மா.
தாயே, அம்மா, என்னம்மா?
பெண்ணாக பிறந்தவங்க பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. நானும் ஒரு பெண்ணா பிறந்து செய்யக்கூடாத பாவத்தை செய்துட்டேம்மா.
அம்மா,
பசுவிடம் இருந்து கன்றை பிரித்த பாவி நான் தான்மா.
என்னம்மா, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே தாயே.
நான் அறியாமல் தவறு செய்து விட்டேன் அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. உங்க மகனை ஆழைத்திருந்து எடுப்பேன் நான் தான்.
என்ன? நான் பெற்றெடுத்த மகன் எங்கம்மா? நான் உயிர் வாழ்வது என் பிள்ளைக்காக தானம்மா. நான் யாரும் இல்லாத அம்மா. அம்மா, இந்த திக்கற்ற பாவி என் பிள்ளைய பார்க்க வேண்டும் என்று கதறுகிறேன் அம்மா. தாயே, என் மகன் எங்கம்மா? என் மகனை பார்க்கணுமா?
அழாதீங்க, அழாதீங்க அம்மா. என்னை பார்த்து அம்மா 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 என்று அழைக்கிறானே, அவன் என் பிள்ளை இல்லை அம்மா. நீ 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை அவன் தான்.
என்ன
என் மகன் அறிவழகன் உன் மகன் தாயே.
அம்மா, நான் பெற்றெடுத்த பிள்ளையா?
அம்மா, ஆமாம்மா.
மகனே!
என் கண்ணு அடைய குணப்படுது, அடைய செல்வமே, உன்னை பெற்றோட பாவிடா.
அம்மா, என்னை எதுக்காகம்மா பெத்த?
அம்மா,
என்னை பெத்து உனக்கு வளர்க்கறதுக்கு கஷ்டமா இருந்ததாம்மா? என்னை பெத்தது மட்டும் இல்லாம எதுக்குமா என்ன கோயில் முன்னாடி போட்டு போறேன்? சொல்லுமா, எதுக்குமா என்ன பெத்த? எதுக்கு பெத்த சொல்லுமா?
உன்னை பெற்று வளர்க்க முடியாத பாவியடா உன் தாய். ஒவ்வொரு தாய்மார்களும் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க படாத துன்பத்தை பற்றி அடையாத துன்பத்தை அடைகிறாரடா. உனக்கு தாய்ப்பால் கொடுக்காத தாயடா நானு. ராஜா, செல்வ மகனே,
உங்களை எப்போது முதல் முதல் நான் கானகத்தில் பார்த்தேனோ அப்போதே என்னைய அறியாம ஒரு பாசம் உங்க மேல வந்துச்சுமா. அதே முதமா புரியுது தாய் பாசனு.
அழக்கூடாது, நீ அழக்கூடாது.
அம்மா,
உன்னை பெற்ற தாய் நான் வந்துட்டேன், இனி அழவே கூடாது. என் தம்பி அழாத. அம்மா, தாயே, பெற்றெடுத்த பிள்ளையை இனி நான் பார்க்க முடியாது என்று ஏங்கிய காலங்களை எத்தனை எத்தனையோ தாயே. நான் பெற்றெடுத்த பிள்ளையை பார்த்து விட்டேன் அம்மா. இந்த நன்றியை என் உயிர் உள்ளவரை உன்னை நான் மறக்க மாட்டேன் அம்மா. நானும் என் மகனும் எங்கேயாவது சென்று பிழைத்துக் கொள்கிறேன்.
கண்ணி தாயே கலங்கும் நேரமோ, வளர்த்த பிள்ளை பிரிய நேருமோ. கன்னி தாயே கலங்கும் நேரமோ, வளர்த்த பிள்ளை பிரிய நேருமோ.
இது என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை? எனக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் அம்மா. ஐயா, நான் நம்பிக்கிட்ட பாவியா நின்று விட்டேனே. நான் நல்லதை தானே அவனுக்கு நான் இந்த நாள் வரை செய்தேன். என் புள்ள, நான் வளர்த்த புள்ள என்னை விட்டுட்டு போய் வர அம்மானு கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. நான் வளர்த்த வளர்ப்பு வீணா போச்சு. ஐயோ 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 ஐயோ. அம்மா, உங்க காலை பிடிச்சு கேட்கிறம்மா, உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன் தாய். பிள்ளை இத்தனை காலமா நான் வளர்த்துட்டேம்மா, அவனை நம்பி நான் உயிர் வாழ்ந்துட்டு வரேன். மகனை எங்கிட்ட இருந்து பிரிக்காதம்மா.
அம்மா, நான் பெற்றவள் அம்மா.
நான் வளர்த்த பாவிமா,
நான் 10 மாதம் சுமந்தவள் அம்மா.
நிறைய கெடுக்காமல் எறும்பு கெடுக்காமல் நான் நீ பொழுது ஒரு வண்ணமா பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி வளர்த்தவம்மா.
அம்மா,
எப்படிம்மா நான் பிரிஞ்சிருப்பேன்? 10 மாதம் சுமந்து பெற்றாதான் பிள்ளை பெறாவிட்டால் பிள்ளை கிடையாதா?
அம்மா, பெற்றவளுக்கு தான் பிள்ளையினுடைய அருமை என்னவென்று தெரிய தாயே.
அம்மா,
இதை பாருங்கள் அம்மா, என் மகனை பார்க்க வேண்டும் என்று எத்தனை காலங்கள் நான் துடியா துடித்திருப்பேன், ஏங்கிருப்பேன், கண்ணீர் வடித்திருப்பேன் தாயே. என் மகன் எனக்கு தானம்மா சொந்தமாகும்.
10 மாதம் சுமந்து பெற்றவளை விட பிள்ளையை பார்த்து பார்த்து வளர்க்கிற பாரு. பிள்ளை இல்லாதவ அவளுக்கு தாம்மா தெரியும் பிள்ளை என்ன செய்வான், என்ன வேணும், பிள்ளைக்கு எப்படி இருப்பான், என்ன சாப்பிடுவான், உண்ணானா உறங்கினானு பயத்துல ஈர துணியை கட்டிக்கிட்டு படுப்பாங்களே, ஐயோ பிள்ளை சாப்பிடலன்னு. பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தாம்மா பெருசு.
அம்மா, அதற்காக பெற்றெடுத்த தாய் வேண்டாம் என்று மறுத்துவிட முடியுமா?
பெத்தவனை மறந்தாலும் மறக்கலாம், வளர்க்கிறவனை மறக்க கூடாதும்மா.
எப்படி அம்மா? எந்த பிள்ளைதான் பெற்றெடுத்த தாயை மறப்பார்கள்?
அம்மா இதோ பாருங்கள் அம்மா, நீங்கள் கூறுவது முறையா? நீ என்ன போல ஒரு பெண் தானே, பெண்ணின் கூட ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் என்று உரைப்பார்கள்.
அம்மா,
நீ அழுறத பார்த்து என் மனசு தாங்காம தான் உன் மகன் நான் தான் வளர்த்தேன்னு சொல்லி ஆளை நான் காமிச்சம்மா. அம்மா, நான் பிள்ளைய உங்ககிட்ட உன் மகனை சொன்னா அதுக்காக என்கிட்ட இருந்து ஒரே அடியா பிரிக்க பாக்குறியம்மா, நியாயமா?
அண்ணா, அம்மா, இதை பாருங்கள் தாயே, கன்று பசுக்கு தானேமா சொந்தமாகும்.
என்னம்மா கன்று பசுக்கு சொந்தமாகிவிடும்? எப்படி சொந்தமாகிவிடும்? அம்மா,
தொப்புள் கொடி உறவம்மா.
நான் இல்லை என்று மறுக்கவில்லையே, நான் இல்லை என்று மறுக்கவே இல்லை அம்மா. இதை பாருங்க, 10 மாதம் மட்டும்தான் உன் பிள்ளையை நீ சுமந்து பெற்றிருப்பாய். அவனுக்காக என் வாழ்க்கையிலே நான் தியாகம் செய்தேன்.
என்ன
என்னை விட நீ என்ன தியாகம் செய்திருப்பாய்?
தாயே, நான் பெற்றெடுத்த பிள்ளைக்காக வாழ்க்கையை நீ தியாகம் செய்தாயா?
ஆமாம்,
தாயே, நீங்கள் யார்? எதற்காக என் மகனுக்காக வாழ்க்கை நீ அர்ப்பணிக்க வேண்டும்?
இதே குணபுரி நாட்டு இளவரசி தான் நான்.
இளவரசியா?
ஆமா, நான் அனாதை இல்லை அம்மா.
ஏன் இந்த கோலத்தில் இருக்கிறாய்?
தாய் இருக்கிறார், தந்தை இருக்கிறார், தங்கை இருக்கிறார். ஒரு நாட்டு இளவரசி நான்.
அம்மா,
எந்தக்காக இந்த கோலத்தில் இருக்கிறேன் தெரியுமா?
ஏன் அம்மா?
உன் மகனுக்காகம்மா.
என் மகனுக்காகவா?
உன் மகனால எனக்கு இந்த நிலைமை.
என்ன நடந்தது தாயே?
கனகபுரி நாட்டு இளவரசர் கதிரவனின் தாய் மாமா.
என்ன, என் காதலன் உனது தாய் மாமனா?
ஆமா, அவருக்கும் எனக்கு பரிசம் போட்டார்கள்.
பிறகு ஆண்டவா, இது என்ன கொடுமை தெய்வமே! என் ஆசை மணாளா கண்ணகி இறந்து விட்டாள் என்றே நினைத்து விட்டீர்களா? காலமெல்லாம் காத்திருப்பாள் கண்ணகி என்பதை மறந்து விட்டீர்களா? என்ன நடந்தது அம்மா?
மனக்கோலத்தோடு பிறந்த வீட்டை விட்டு நான் புகுந்த வீடு வந்தேன் அம்மா. வருகின்ற வழியில் அம்மன் ஆலயம் சென்று அம்மனை வழங்கலாம் என்று புறப்பட்டு அந்த இடத்தில் தான் உன் மகன் அனாதையாக தன்னன் தனிமையில் அழுத வண்ணமாக இருந்தான். எதை வேணாலும் தாங்கிக்குவாங்க பொம்பளைங்க, பிள்ளை பெத்தவங்களா இருந்தாலும் சரி, பிள்ளை இல்லாதவங்களா இருந்தாலும் சரிம்மா. ஒரு குழந்தை அழும்போது எந்த ஒரு தாயும் தாங்க மாட்டா. பெண்ணா பிறந்தவன் உன் பிள்ளை அழுத பார்த்தது என் மனசு கேட்கல. மாறி நினைச்சு அழுக நிறுத்திட்டா. அவன் தாயா நினைச்சு என்ன உணர்ந்தான்.
அம்மா என் கரத்தை பிடித்ததும் ஐயோ அநாத பிள்ளை இப்படி விடக்கூடாது என்று மகனை நானே எடுத்து சென்றேன் அம்மா மனமேடைக்கு.
பிறகு
மாங்கல்யம் சூடும் வேளையில் மகன் அழுதான். ஐயோ பிள்ளை அழுகிறானே என்று நான் வாரி அணைத்த பாவம். என் மகன் என்று நான் விளையாட்டுத்தனமாக உரைத்தேன். விளையாட்டு வெளியாகிவிட்டது. என்னை மாமா வேண்டாம் என்று வெறுத்தார், கேவலமாக பேசினார். அத்தனை உன் மகனுக்காக தாங்கிக் கொண்டு அன்று முதல் இன்று வரை நாளொரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக அவனை வளர்த்து ஆராட்டி சீராட்டி அவனுக்கு அமுதூட்டி பாடசாலை போய் வாடா மகனே என்று அவனை முன்னனுப்பி பின் என்று அழகு பார்த்த தாய் மகன் எப்பொழுது வருவான் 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 என்று இப்படி ஒரு நொடியில பிரிக்க பாக்குறியம்மா. அவனுக்காக என் வாழ்க்கையே தியாகம் செய்திருக்கேன். மகனே, என்ன நாள் வரைக்கும் ஒண்ணு நான் அவனுக்கு சொல்லலடா. எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளை இல்லாமல் ஏறாத கோவில் இல்லை, இறங்காத குளம் இல்லை, தவமா தவந்து பிள்ளைய பெற்றிருக்கிறாங்க. எதுக்காக? தாயோட காலத்துக்கு சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு வயதான காலத்துல பிள்ளைங்க நம்மளை பார்ப்பாங்கன்னு தாண்டா பிள்ளைங்களை தவமா தவறுந்து பெற்றெடுக்கிறாங்க. ஆனா உன்னை நான் என் வயிற்றுல சுமக்கலடா, உன்னை நான் வயிற்றுல சுமக்காத பாவிடா, நான் கண்ணி கழியாத பாவிடா, நான் வளர்த்த என் செல்வமே, நான் வளர்த்த என் செல்வமே ராஜா, எங்க அம்மா இப்படி அழ வச்சு பாக்குறியடா. நான் வளர்த்த பாவிடா, என்னை விட்டுட்டு போகாதடா. பெத்தவளை பார்த்ததை வளர்த்தவளை மறந்துட்டு இது முறையா, இது நீதியா, இது அடுக்குமா? ஏண்டா மௌனமா இருக்கிற அம்மா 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 என்று எப்படிடா என்ன அழைப்பாய்? மௌனமா இருக்காதடா. வளர்த்த வயிறு பத்தி எரியுதுடா, பத்தி எரியுதுடா. அறிவழகா மகனே, இத பாருடா, என்னை விட்டுட்டு போக போறியா? வளர்த்த கடம் மாறல பாயின்னு சொல்லுவாங்க, நான் நேர்ல பாக்குறேம்மா. நான் வளர்த்த வருஷத்துக்கு புண்ணு இல்லாத பாவியா நிக்கிறேன்டா. நீ அனாதையா கூடாது, நான் உனக்கு அடைக்கலம் கொடுத்து இப்ப என்ன அனாதையாக்கிட்டு போறியே? எனக்கு யாரு இருக்காங்க? நான் ஒரு அனாதையா நிக்கிறேன்டா. உன்னை விட்டா எனக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லடா. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் இருக்கிறதா. அறிவழகா, நீ உன் தாயோட போடா. நான் இவனை பேசுறேன், ஏன் அழுறன்னு ஒரு வார்த்தை கேட்கல. ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்தவ பெத்தவதான், வளர்த்தவ வளர்த்தவதான். அதுக்கு உதாரணமாகி விட்டாயே. நீ உன் தாயோட புறப்படுடா. இத பாருடா, அப்படி உன் தாயோடு நீ போறதா இருந்தா இந்த வளர்த்த தாய் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். உன்னை வளர்த்த கொடுமைக்காக எனக்கு கொல்லி போட்டு போடா.
அம்மா இது நாள் வரைக்கும் நான் யாருமா என்னுடைய தாய் நினைச்சிருந்தேன், உன்னை தானம்மா நினைச்சிருந்தேன். நான் தெருவில் நடந்து போகும்போது என்னை யாராவது கூப்பிட்டு கேட்டாங்கன்னா உங்க அம்மா யாரு நாடு கேட்டாங்கன்னா நான் என்னம்மா சொல்லியிருக்கிறேன்? எங்க அம்மா காவேரி, எங்க அம்மா காவேரி தானம்மா சொல்லியிருக்கிறேன். இது நாள் வரைக்கும் அவங்க எனக்கு தாயின்னு யார் சொல்லிமா தெரியும்? நீங்க சொல்லி தானம்மா தெரியும். நான் நல்லா இருக்கணும்னு உங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டத்தை நீங்க எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சுட்டீங்களம்மா. நான் இப்போ சொல்றேன், எனக்கு அவங்க வேணாம்மா, நீ தான்மா வேணும். பூவிழியோரம்
மனம் தாங்காது பூவிழி ஓர் துளி நீரும் நீர் வழிந்தால் மனம் தாங்காது.
பாதைகள் மாறி ஓடிய கன்றை தாய் பசுதான் இங்கு ஏற்காதோ.
பாதையில் மாறி ஓடையில் கங்கை அதை ஏற்காதோ.
கூட்டிலிருந்து குஞ்சு விழுந்தால் தாய் குருவி அள்ளி சேர்க்காதோ. நல்ல காலம் பிறக்க நானும் அறிந்தேன், உந்தன் கண்கள் திறக்க பாடல் படிக்க. பிரிந்தது போதும் வாடுதம்மா பிள்ளையே,
அம்மா அம்மா இந்த நாருயிரே, நீயும் நான் இனி ஓருயிரே.
ஐயோ ஐயோ இறைவா, என்னை 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்து என் தாய் ஒரு பக்கம் என்னுடன் வா என்று அழைக்கின்றார். என்னை காலம் முழுவதும் கண் கலங்காமல் என்னுடைய உடலை பாய் மீது படுக்க வைத்து உறங்க வைத்தார். எனக்கு உடலெல்லாம் வலிக்குமே என்று அவள் மார் மீது தோல் மீது தாராடி சீராட்டி வளர்ந்த தாய் ஒரு பக்கமாக. நான் இருவருக்கும் யார் பக்கம் செவி சாய்ப்பேனே தெரியவில்லையா அம்மா.
அழாதடா,
அம்மா, ரெண்டு கண்ணுல ஏதாவது ஒரு கண்ணை எடுத்துக்கிறா, அது ஏதாவது ஒரு கண்ணாதான் இருக்கணும். நான் எதுக்குமா பதில் சொல்லுவேன்? எனக்கு ரெண்டு கண்ணுமே முக்கியமா. அது போல நீங்க ரெண்டு பேருமே எனக்கு வேணும். ஏன்னா நான் செத்துருவேம்மா, செத்துருவேம்மா. ரெண்டு பேரும் என் கூடவே இருங்கம்மா.
ஏன்டா அழற? டேய்
வாய மூடு. அந்த வார்த்தைலாம் சொல்லக்கூடாது.
ஆல்ரெடி ஓடாடா
என் கூட வேறுமே சொல்லுங்கம்மா ரெண்டு பேரும். இல்லைன்னா செத்துருவேம்மா.
சரிடா சரிடா, உன் கூடவே இருக்கிறேன்டா, உன் கூட இருக்கிறேன்.
என்னை விட்டு எங்கேயுமே போகாதீங்கம்மா.
அழாதடா டேய், சொல்றது கேளுடா.
டேய், உன்னை போலவே ஒவ்வொரு பிள்ளைங்களும் இருக்கிறான்டா. பெத்தவங்களே மறக்க கூடாது, வளர்த்தவங்களே மறக்க கூடாது. நான் வளர்த்தது வீண் போகல. இதை பாருடா, இனி நாங்கள் இருவரும் சண்டை போட மாட்டோம். உனக்காக நாங்க இருவரும் ஒன்னா ஒத்துமையா இருக்கிறோம்டா. சரியா?
மகனே, நீ அழக்கூடாது.
ஆ.
நீ நாடாள பிறந்தவன். இத்தனைக்கு காரணம் யார்? உன்னுடைய தந்தை.
வாடா போடா.